யார் கூட்டணி சார்? கூட்டணி
இருபத்தாறு எலெக்ஷனுக்கு இப்போ இருக்கிற அளவில் ரெண்டு கோடி தொண்டர்கள் தான், அவர்களை வைத்துத்தான் நாங்கள் தேர்தல் களத்தை சந்திக்க இருக்கிறோம். காலம் கனியும், கனிகின்ற பொழுது அதுக்கு நேரம் இருக்கிறது. நேரம் வருகின்ற பொழுது எங்களோடு இணைந்து தேர்தல் பணியாற்றுவதற்கு யார் யார் வரு விரும்புகிறார்களோ அவர்களெல்லாம் இணக்கமாக சேர்த்து நாங்கள் கூட்டணி. ஊடகம் மற்றும் பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். கழகத்தினுடைய போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் அவர்கள் ஏற்கனவே ஒவ்வொரு மாவட்டத்திலும் தேர்தல் பணி எப்படி செயல்படுகிறது என்பது ஆய்வுக் கூட்டம் நடத்துவதற்காக ஒரு குழுவை அமைத்தார்கள். அந்த குழுவை இரண்டாக பிரித்து ஐந்து பேர், இரண்டு இரண்டு பேராக ஐந்து பேர் பிரித்து எங்களுக்கு பதினாலு மாவட்டம் கொடுத்தார்கள். ஏழு நாட்களில் அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்றோம். இறுதியாக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழகத்தில் ஆய்வுக் கூட்டத்தை நடத்தினோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனா ராணுவ கட்டுப்பாட்டோட ஒரு கட்சி சும்மா இருக்கும்போது நீங்களே சொல்லுவீங்க ராணுவ கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லி. இப்ப பாத்தீங்கன்னா இந்த கலாவாய்ப்பு கூட்டத்திலே நிறைய இடங்கள்ல தொண்டர்கள்கிட்ட ஒரு மோதல் போக்கு அவங்க வந்து தொண்டர்களிடையே வந்து மோதல் போக்கு நெல்லை, கும்பகோணம் அந்த மாதிரி இடங்கள்லாம் நடந்துச்சு.
என்னது?
இது கட்சி உள்ள இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு ஒரு மன வேதனை ஏற்படுது.
இல்லை, நான் ஏற்கனவே இங்கே சொன்னேன், இப்போ இந்த மேடையில் சொன்னேன், இது ஒரு ஜனநாயக கட்சி. ஜனநாயகம் என்று வருகின்ற பொழுது கேள்வி ஞானம் இயற்கையாகவே வரும். கேள்வி ஞானம் என்று வருகின்ற பொழுது விவாதம் உடனே வரும். விவாதத்தில் கருத்து மோதல் வரும். அது இயற்கை. அந்த இயற்கையின்படிதான் ஒரு நிறைவு கிடைக்கும். அப்படி நிறைவோடு இருக்கின்ற கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
இப்ப காங்கிரஸ் கட்சியில பாத்தீங்கன்னா கோஷ்டிகள் நிறைய இருக்கும். அதே மாதிரியான கோஷ்டிகள் வந்து அதிமுகவில் வந்துச்சுன்னு சொல்லி ஒரு சில கருத்துக்கள்லாம் வந்து
காங்கிரஸ் கோஷ்டிக்கும் அதிமுக கோஷ்டிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. காங்கிரஸ் கோஷ்டி என்பது நாலு பேர் இருந்தாங்கன்னா அந்த நாலு பேர்லயே அஞ்சு கோஷ்டி இருக்கும். ஆனா அதிமுகவில் கோஷ்டி கிடையாது. ஒரு சில இடங்களில் கருத்து வேறுபாடுகள் வருகின்ற பொழுது உணர்ச்சி வசப்பட்டவர்கள் அது மாதிரி உணர்ச்சி வசப்பட்டவர்கள் சில கருத்துக்களை சொல்வார்கள். அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. கோஷ்டி என்பது அதிமுகவில் கிடையாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இருபத்தாறு எலெக்ஷனுக்கு யார் கூட்டணி சார்?
சமீபத்துல
கூட்டணி.
இருபத்தாறு எலெக்ஷனுக்கு இப்போ இருக்கிற அளவில் ரெண்டு கோடி தொண்டர்கள் தான், அவர்களை வைத்துத்தான் நாங்கள் தேர்தல் களத்தை சந்திக்க இருக்கிறோம். காலம் கனியும், கனிகின்ற பொழுது அதுக்கு நேரம் இருக்கிறது. நேரம் வருகின்ற பொழுது எங்களோடு இணைந்து தேர்தல் பணியாற்றுவதற்கு யார் யார் வரு விரும்புகிறார்களோ அவர்களெல்லாம் இணக்கமாக சேர்த்து நாங்கள் கூட்டணி அமைப்போம்.
விசிக தலைவர் வந்து பேசுறாரு நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா உங்க நலன் சார்ந்த விஷயங்கள் வந்து பேசுவாங்க. அதிமுக வந்து பிஜேபி வீழ்ந்து விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ரெண்டு மூணு இடங்கள்ல அதை எப்படி பாருங்க?
அவருடைய கருத்துக்கு நான் ஆட்சேபம் தெரிவிக்க விரும்பவில்லை. அவர் பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்தில் வேரூன்றக்கூடாது என்ற எண்ணத்தோடு பேசுகிறார். எங்களை பொறுத்தவரையில் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டு இல்லை என்று முடிவாக சொல்லியிருக்கிறோம். அதனால் அவர் அது மேலும் மேலும் உறுதிப்படுத்துவதற்காக கேட்டுக்கொண்டிருக்கிறார். அவர் என்ன அடிப்படையில் கேட்கிறார், நலம் சார்ந்ததா அல்லது சுயநலம் சார்ந்ததா என்று தெரியவில்லை. எப்படி இருந்தாலும் அவர்களுடைய சொல்லை எங்களுக்கு நலம் சார்ந்த கருத்தாகவே நான் எடுத்துக்கொள்கிறேன்.
பாஜக மேலிடம் வந்துட்டு இப்போ வந்து அதிமுக பற்றி எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய பொறுப்பாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது பார்த்தா இப்போ பாஜகவும் அதிமுகவும் ஏதாவது ஒன்றாக இணைய ஏதாவது பிளான் இருக்கா?
அப்படிலாம் யார் சொன்னாங்கன்னு யார் உங்களுக்கு சொன்னாங்க?
இப்போ நேற்று வந்துட்டு
எங்க காட்டுங்க, யார் சொன்னாங்க? யாராவது ஆதாரத்தை சொல்லலாம். பத்திரிகையாளர்கள் வந்து சும்மா சிண்டு பிடிக்கிறதெல்லாம் கேட்கக்கூடாது. யார் இன்னார் இப்படி சொல்லியிருக்கிறார்கள், உங்களுடைய கருத்து என்னன்னா நான் டைரக்டா சொல்றேன் பேர் தான். பொதுவா சொல்ற கருத்துக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது.